ஸ்ரீ குருவே நமஹ. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த திருவண்ணாமலையினுடைய மகத்துவத்தை பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை அடிமுடி காணா அண்ணாமலை. இந்த அண்ணாமலையினுடைய தத்துவம் தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகக்கூடிய தத்துவமும், அடியார்களினுடைய அஞ்ஞானத்தை இருளை அகற்றி ஒளியை பெற செய்யக்கூடிய ஒரு தத்துவத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த திருவண்ணாமலை தீபத் திருவிழாவினுடைய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புராண இதிகாசத்தினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர்கள் என்ற ஒரு கர்வத்தை அகந்தையோடு அலைந்தார்கள். அந்த அகந்தையை அகற்ற எல்லாம் வல்ல பேரொருள் பரம்பொருளாக இருக்கின்ற இந்த அண்ணாமலை சுவாமி தீப்பிழம்பாக ஜோதி சொரூபமாக உருவெடுத்து அடிமுடி காண அண்ணாமலையாக உருவெடுத்து பிரம்மனுடைய விஷ்ணுடைய அகங்காரத்தை களைய செய்த திருநாளாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியில ரொம்ப ஒரு வெகு வெகு விமர்சையாக செய்வாங்க. இந்த அமைப்பு என்ன அப்படின்னா, காலை அந்த பௌர்ணமி அதிகாலையில 4:30 மணிக்கு அந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு தீபம் ஏற்றி ஐந்தாக பிரிப்பார்கள். மாலை அதை ஐந்தை ஒன்றாக மலை மீது ஏற்றுவார்கள். இதுதான் ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகக்கூடிய ஒரு தத்துவம் தாத்பரியம் நிறைந்தது. இதனுடைய வரலாற்று மிக்க சிறப்பு அந்த சடங்குகள் அந்த தீப திருவிழா கொடியேற்றுவதற்கு முன்பு விநாயகர் வழிபாடு, விநாயகர் அபிஷேகம், பிடாரி வழிபாடு, அதனை தொடர்ந்து மேலும் பல பல சிறப்பு பூஜைகள், வீதி உலா, வெள்ளித்தேர், தங்கத்தேர், மேலும் பல பல பூஜைகளை செய்து இந்த திருவண்ணாமலையினுடைய தீபத்தை நிறைவு செய்வார்கள். இந்த தீபத்தை தரிசனம் செய்து அண்ணாமலையாரனுடைய பெரும் பாக்கியத்தையும் பெரும் பயனையும் அனுகிரகத்தையும் நமக்கு எல்லாம் தரணும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்ரீ குருவே நமஹ.